ஹாய் ஹலோ வியூவர்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by buymote. இவங்ககிட்ட நிறைய வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்லாம் இருக்கும். வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட், நம்ம ஹெல்த் ப்ராடக்ட் எல்லாமே உங்ககிட்ட ஆன்லைனில் பெஸ்ட்டான ரேட்டு கிடைக்கும். இது நம்ம வந்து வீட்டில் இருந்தே டோர் டெலிவரி ஆப்ஷனோட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் முழுமையாக எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தேசத்தந்தை மகாத்மா காந்தியின் விரிவான வரலாறு தமிழில் பார்க்க போகிறோம். பிறப்பு மற்றும் குடும்பம். மகாத்மா காந்தி அக்டோபர் 2, 1869 அன்று குஜராத் மாநிலத்தில் போர்பந்தர் என்ற நகரில் பிறந்தார். தந்தை கரம்சந்த் காந்தி, தாய் புத்லிபாய், மிகவும் பக்தியுள்ளவர். மனைவி கஸ்தூரிபா. இவர்களது திருமணம் காந்தி 13 வயதாக இருந்தபோது நடந்தது. கல்வி மற்றும் சட்டக்கல்வி. 1888இல் காந்தி இங்கிலாந்து சென்றார். அவர் லண்டன் யூனிவர்சிட்டியில் சட்டத்துறை படித்தார். லண்டனில் இருந்தபோது காந்தி ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்ற தொடங்கினார். 1891இல் இந்தியா திரும்பிய காந்தி முதலிலாக வக்கீலாக நிறைவடைத்தார். ஆனால் அச்சு செல்லாத தன்மையால் அவருக்கு தொழில் வெற்றி கிடைக்கவில்லை. தென் ஆப்பிரிக்காவில் அனுபவம். 1893 முதல் 1914. 1893இல் தென்னாப்பிரிக்காவுக்கு ஒரு வழக்கறிஞராக பணி செய்ய சென்றார். அங்கே அவர் ஆப்பிரிக்காவில் உள்ள இந்தியர்களுக்கான மனித உரிமைக்காக போராடத் தொடங்கினார். சத்தியாகிரக கொள்கை. அங்கு அனுபவித்த இனவெறி காந்தியை அமைதியான போராட்டத்திற்கு அழைத்துச் சென்றது. முக்கிய நிகழ்வு, ஒரு ரயிலில் பிரீமியம் டிக்கெட் வைத்திருந்தாலும் வெள்ளையர்களாக இருந்தால்தான் அவரை மூன்றாம் வகுப்பு பணியில் இருந்து தள்ளிவிட்டார்கள். இந்தியர்கள் மற்றும் பிற இன மக்களுக்கு எதிரான அநீதி சட்டங்களுக்கு எதிர்த்தார். இந்திய விடுதலை போராட்டம் 1915 முதல் 1947. காந்தி 1917இல் இந்தியாவிற்கு திரும்பினார். அவர் ஜவஹர்லால் நேரு, சரோஜினி நாயுடு மற்றும் பல தலைவர்களுடன் இணைந்து இந்திய விடுதலைக்காக போராடினார். முக்கிய இயக்கங்கள். சத்தியாகிரகம் 1919, ரவுலட் சட்டம் எதிர்த்து காந்தி ஒற்றுமையாக மக்களை இணைத்து போராடினார். ஜாலியன் வாலாபாக் படுகொலை, இந்த நிகழ்வுக்கு எதிரான மக்களை ஒன்றிணைத்தார். ஹைதராபாத் மற்றும் கிசான் போராட்டங்கள் 1920 முதல் 1922 விவசாயிகள் உரிமைக்காக காந்தி ஒப்பந்த முறைக்கு எதிரான வழிகாட்டினார். உப்பு சத்தியாகிரகம் 1930, தண்டி யாத்திரை. காந்தி 240 மைல் நடைப்பயணம் செய்து சட்டவிரோதமாக உப்பு தயாரித்தார். இது பிரிட்டிஷ் ஆட்சியின் சுவாரஸ்யத்தை குறைத்தது. குயிட் இந்திய இயக்கம் 1942, பிரிட்டிஷ் ஆட்சியை இந்தியாவை விட்டு வெளியேறு என்று கூறினார். காந்தியின் தத்துவங்கள். அகிம்சை, எந்த விதமான வன்முறையும் தவிர்க்க வேண்டும். ஒருவர் கன்னத்தில் அடித்தால் மற்ற கன்னத்தை காட்டுங்கள் என்பது அவரின் கொள்கை. சத்தியம், உண்மை என்றே காந்தியின் அடிப்படை வாழ்வியல் நெறி.
சர்வோதயா, எல்லோரும் நலனையும் கருதுவது அவரது இலக்கு. சுயசார்பு, இந்தியா முழுவதும் கைத்தொழில்களை கொண்டு சுயசார்பு வளர்த்தார். மகாத்மா பட்டம் 1917 அவருக்கு மகாத்மா, அதாவது பெரிய ஆன்மா என்ற பட்டம் தரப்பட்டது. இறுதி காலம் மற்றும் மரணம் 1947 இந்திய பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து விடுதலை பெற்றது. ஆனால் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இரண்டாக பிரிய வேண்டிய நிலை ஏற்பட்டது. இது காந்தியின் மனதை பாதித்தது. ஜனவரி 30, 1942 நாதுராம் கோட்சே என்பவரால் காந்தி துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்டார். சர்வதேச அங்கீகாரம். காந்தி அகிம்சை கொள்கை உலகளவில் அங்கீகாரமடைந்தது. யுனெஸ்கோ 2 அக்டோபரை உலக அமைதி நாளாக அறிவித்தது. மகாத்மா காந்தி மனிதநேயம், சுதந்திரம் மற்றும் அமைதிக்கான சின்னமாகவும் உலக அரங்கில் புகழடைந்தவராகவும் திகழ்கிறார். நன்றிகள்.